ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோட்ல பூமி வந்து பயப்படுறாரு. டாக்டர் வந்து சொல்றாங்க, அது ஃபேக் பெயின் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. முத்தழகு வந்து பூமியை வீட்டுக்கு கூப்பிட்டு வராங்க. பூமி சின்ன வயசுல யூஸ் பண்ண ட்ரெஸ்ஸஸை காட்டுறாங்க. என் குழந்தை வந்து அவளோட அப்பா ட்ரெஸ்ஸை தான் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பூமி வந்து எமோஷனல் ஆறாரு. முத்தழகு வந்து ஹக் பண்றாரு. பூமி வந்து முத்தழகுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்குறாங்க. தொட்டில் வாங்கிட்டு வராங்க. அந்த பிளேஸ்க்கு ஸ்வேதா வராங்க. என் குழந்தைக்கு வந்து அர்ஜுன்ற பேர் தான் வைக்க போறேன், நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. முத்தழகும் பூமியும் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. தேவயானி வந்து பேச்சு கிட்ட பேசுறாங்க. முத்தழகு இருக்கும்போது ஃபங்க்ஷன் பண்ணாலே என் பொண்ணுக்கு வந்து செட் ஆக மாட்டேங்குது. ஸோ முத்தழகு அவங்க வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பேச்சி அம்மாள் சொல்றாங்க, முத்தழகு இல்லாம இந்த வீட்டுல எந்த ஃபங்க்ஷனும் நடக்காது. அப்படி ஃபங்க்ஷன் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க உங்க வீட்டுல பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. முத்தழகு அந்த பிளேஸ்க்கு வராங்க. இந்த மாதிரி அப்பா வந்து வீட்டுக்கு கூப்பிடுறாங்க, நான் வீட்டுக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸ்வேதா அந்த பிளேஸ்க்கு வராங்க. என் குழந்தைக்கு நீங்க எல்லா சடங்குமே பண்ணணும், நீங்க இங்க தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. Thank you.